உயிரோடு தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடு தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனாண்ணா, அன்பர்களுக்கு நேர வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். முனைய நிகழ்ச்சியில் நீங்கள் ரணில் விக்ரமசிங்க கைது செய்தது தொடர்பாக, சிறை வைக்கப்பட்டது தொடர்பாக, இனி வெலிக்கட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட விடயங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் எங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்திருந்தீர்கள். அதனைத் தொடர்ந்து அரசியல் பிரமுகர்கள் ரணில் விக்ரமசிங்காவை சென்றித்து சந்தித்திருப்பதாக செய்திகள் வருகிறது. யார் யார் சென்றிருந்தார்கள், என்ன காரணத்துக்காக சென்றிருந்தார்கள் என்ற விடயங்களை எங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்வீர்களா?
உண்மையிலே எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற சஜித் பிரேமதாச, முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட பல அரசியல் பிரபலங்கள் அவரை சென்று அவசர அவசரமாக சந்தித்திருக்கின்றார். சந்தித்து தான் தங்களுடைய அதிருப்திகளை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றார். சஜித் பிரேமதாச பொறுத்தவரையில் ஏற்கனவே நாங்கள் நேற்றைய தினம் கூறியிருந்தோம். அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு விடயத்தை பதிவிட்டிருந்தார். அதாவது ஒரு மூன்றாவது நபர் ஒருவர் முன்கூட்டியே இந்த கைது விடயத்தை அனுமானிக்கின்ற அளவுக்கு இந்த விடயம் ஒரு நடைபெற்றிருக்கின்றது என்று சொன்னால் அதனுடைய பின்னணிகள் ஆராயப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர் நேற்றைய தினம் அதில் பதிவிட்டிருந்தார். இன்றைய தினம் சந்தித்த பிற்பாடு அதைத்தான் இது ஒரு ஜனநாயகத்துக்கு ஆபத்தான விடயம் என்றும், ஒரு அரச நடவடிக்கையிலே ஒரு அது அந்த கைது நடவடிக்கை உள்ளிட்ட இப்படியான அரசாங்கத்தினுடைய ஒரு முக்கியமான விடயங்கள் ஒரு மூன்றாவது நபர் ஒருவர் அனுமானிக்கின்ற அளவிலே இருக்கின்றது என்று சொன்னால் அது மிக ஒரு ஆபத்தான நிலைமை என்றும் அது ஒரு பலகீனமான ஒரு விடயமாகவும் அவர் சுட்டிக்காட்டி இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் சந்தேகங்களை எழுப்பியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ஒரு ஜனாதிபதிக்கு, அதாவது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய உடல்நிலை அது அந்த விடயங்களை தான் கேட்டறிந்ததாகவும் அவர் ஓரளவு நலமுடன் இருப்பதாகவும் இந்த விடயங்களை ஒரு முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற ஒரு நிலையை கடந்து இவ்வாறு அவர் நடத்தப்பட்ட விதம் தொடர்பாகவும் தங்களுடைய அதிருப்தியை சஜித் பிரேமதாச வெளிப்படுத்தியிருந்தார். அதே மஹிந்த ராஜபக்சவும் இந்த விடயங்களை அவர் அங்கே சுட்டி காட்டுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இருக்கின்ற அந்த ஒரு சிறப்புரிமைகளை கடந்து அவர் இவ்வாறு நடத்தப்பட்ட விதம் ஒரு ஏமாற்றத்தை தந்திருப்பதாகவும் இது ஒரு பிழையான முன்னுதாரணம் என்றும் ஒரு ஒரு கடுமையான ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். அதே நேரத்தில் நாமல் ராஜபக்ச ஒரு அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற வகையிலே அவர் ஒரு நிகழ்வு ஒன்றிலே கருத்தை கூறியதாக பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அதாவது ஒரு எச்சரிக்கை விடுகின்ற வகையிலே, எங்களுக்கென்றாலும் ஒரு தலைமுறை இருந்தது, ஒரு நாடு இருந்தது, உங்களுக்கு ஒரு தலைமுறையும் இல்லை, ஒரு நாடும் இல்லை, உங்களுக்கு இந்த நிலைமை வந்தால் உங்களால் தாக்கு பிடிக்க முடியாது என்ற வகையிலே அவர் ஒரு கருத்தை கூறி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கின்ற அளவிலான ஒரு கருத்தாக அது பார்க்கப்படுகின்றது. மேலும் மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்டவர்கள் சந்திரிகா பண்டாரநாயக்கா, குமாரதுங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியான கோட்டபாய ராஜபக்ச போன்றவர்களும் தங்களுடைய தொடர்பான ஒரு கருத்துக்களை அவர்கள் வெளிப்படுத்தி இருப்பதாகவும், ரணில் விக்ரமசிங்க ஆதரவாக அவர்கள் அனைவருமே இருப்பதாகவும் ஒரு செய்திகள் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்தமாக இந்த பதவி சுகங்களின் மூலமாக பல இந்த சுகபோகங்களை அனுபவித்தவர்கள், அதை சுவைத்தவர்கள் அனைவருமே இப்போது ஒரு கலக்கத்தில் இருக்கின்றார்கள். அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் இந்த எதிர்வினைகள் இருக்கும் என்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், இந்த விடயங்களை நீங்கள் கூறும் பொழுது, முன்ன நாள் பிரமுகருடைய கருத்துக்களை கூறும் பொழுது 1.6 கோடி ஒரு சிறிய தொகை, இதற்காக போய் கைது செய்வார்களா என்று கூட விளக்கமறியலில் வைப்பார்களா என்று கூட கேள்வி எல்லாம் எழுக்கப்படுகிறது. இது ஒரு சின்ன ஒரு தொகை பணம் தானே, இதற்காக ஏன் அவரை கைது செய்திருக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்புகிறார்கள். அதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்?
அவர்கள் அவ்வாறு கூறுகின்ற போதே அவர்களுக்கு தெரியும் இதை விட பெரிய ஊழல்கள் எல்லாம் இங்கே நடைபெற்றிருக்கின்றது. அதிலே தாங்களோ இல்லை இன்ன புற நபர்களோ தொடர்பட்டிருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு இதற்காகவா ரணிலை கைது செய்தீர்கள்? இல்லை, 1000 கோடிக்கு மேலே புனைமுறை மோசடியிலே ரணில் விக்ரமசிங்கனுடைய பெயரும் அடிபடுகின்றது. அதே போன்று ஏனைய பல விடயங்கள் எல்லாம் அங்கே ரணில் விக்ரமசிங்க தொடர்பாக முன்வைக்கப்படுகின்றது. அவை அப்படிப்பட்ட நிலைமையிலே எல்லாம் இருக்கின்ற போது இந்த ஒரு விஷயத்துக்காக அவரை கைது செய்தது, அதை நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தேன். யாருமே இதை பிழையான ஒரு நகர்வு என்று சொல்லி யாருமே இதுவரை வாதாடவில்லை. ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், இல்லை அவர்களுடைய தரப்பாக இருக்கட்டும், எல்லோருமே அந்த இதே ஒரு சாதாரண விடயமாக கடந்து செல்ல வேண்டியதானே. அவர் ஒரு நாட்டுக்காக உழைத்தவர், அவர் ஒரு இவ்வளவு ஒரு நெருக்கடி இருந்த நேரத்தில் எல்லாம் அவர் இவ்வாறு பாடுபட்டவர் என்ற அடிப்படையிலே அதற்காகத்தானும் இதை சகித்து கொண்டு இருக்க வேண்டும், இதை அவ்வாறு கடந்திருக்கலாம் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் பார்க்கின்றார்கள். இப்போ இதிலே பார்த்தீர்களானால், இப்போ ஏற்கனவே அவர்கள் JVP தரப்பினர் AR Ranil ஊழல் என்கின்ற ஒரு அடைமொழியோடு தான் இந்த விடயங்களை அவர்கள் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றார்கள். ஏற்கனவே 2022ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரையான அந்த காலப்பகுதிகளிலே வெளிநாட்டு பயணங்களுக்காக ஒரு அதிகளவான நிதி பயன்படுத்தப்பட்ட விடயங்கள் எல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. இப்போ அவ்வாறு வெளிவந்த தகவல்கள் அடிப்படையில் பார்க்கின்ற போது அந்த 3 வருடங்களில் மட்டும் 23 வெளிநாட்டு பயணங்கள் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே இடம்பெற்றிருக்கின்றது. அந்த வெளிநாட்டு பயணங்களின் போது கிட்டத்தட்ட 426 நபர்கள் அந்த வெளிநாட்டு பயணங்களை அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தமாக இதற்காக கிட்டத்தட்ட 1008 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கின்றது. அந்த 426 நபர்களுக்கும் இவர்கள் போகின்ற போது, அரசு முறை பயணமாக செல்கின்ற போது அரச பணத்தில் அரசாங்கத்தினுடைய பணம் தான் அங்கே செலவழிக்கப்படுகின்றது, மக்களுடைய வரிப்பணம் தான் செலவழிக்கப்படுகின்றது. ஆக இவர்கள் ஒரு விடயத்துக்கு செல்கின்ற போது இவர்கள் தங்களுடைய தேவையான கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்களாக இருக்கட்டும், இல்லை அவர்களுக்கு பண உதவிகளை இன்ன பிற விடயங்களை வழங்குகின்ற வேறு பிரமுகர்களை இவ்வாறான பயணங்களிலே தங்களுடைய அந்த பயணக்குழுவிலே இணைத்து அவர்களை அந்த நாடுகளுக்கு இன்ப சுற்றுலா அழைத்து செல்வது எல்லா தொடர்ச்சியாக எல்லோரும் செய்து வருகின்ற விடயம். ஆனால் ரணில் விக்ரமசிங்க காலத்திலே மிக அதிகமாக இந்த விடயம் முன்வைக்கப்பட்டது, இப்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 1008 மில்லியன் தான். இந்த காலப்பகுதியை பாருங்க, 2022 முதல் 2024 வரையான காலப்பகுதி என்பது நாடு நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போன்று பானுக்கும் பருப்பு கறிக்குமே வழி இல்லாமல் மக்கள் திண்டாடுகின்ற ஒரு காலம். அந்த காலத்திலே மக்கள் ஒரு நேர உணவை உண்ண முடியாத ஒரு மிக ஒரு ஒரு அபாயகரமான ஒரு பட்டினிச்சாவை எதிர்நோக்கி இருக்கின்ற நேரத்திலே உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களை நீங்கள் அந்த நேரத்தில் என்ன அரசு செலவுகளை சிக்கனப்படுத்தி உங்களுடைய பயணங்களை அமைப்பதற்கு பதிலாக தேவைக்கு அதிகமாக அந்த 23 பயணங்களிலே 426 நபர்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே வலிந்து உங்களுக்கு தேவைப்படுபவர்களை இல்லை நீங்கள் திருப்திப்படுத்த வேண்டியவர்களை மக்களுடைய வரிப்பணத்திலே வெளிநாட்டு பயணங்களுக்கு அழைத்து சென்று அங்கே அவர்களை சுகமாக வாழ வைத்து நீங்கள் அதற்கு பிரதி உபகாரம் செய்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அவர்கள் செய்கின்ற விடயங்களுக்கு நீங்கள் பிரதி உபகாரம் செய்திருக்கின்றீர்கள். ஆக இந்த விடயங்கள் எல்லாம் எந்த கணக்கில் வருவது? இவர்கள் நேரடியாக அதை ஒரு ஊழல் என்று வருகின்ற போது, முறைகேடு என்று வருகின்ற ஒன்று நேரடியாக பணத்தை பெறுவதல்ல, இப்படியாக துஷ்பிரயோகம் செய்வது. இவர்களுக்கு வேறு விதங்களிலே நன்மை கிடைக்கின்றது. ஆகவே அந்த நன்மை வழங்கிய தரப்பினரை திருப்திப்படுத்துவதற்காக இவ்வாறு முறைகேடில் ஈடுபடுவதும் ஒரு அதிகார துஷ்பிரயோகம். ஆகவே அதை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே அவர் நிறைவேற்றி இருக்கின்றார் என்பதுதான் இந்த விடயத்தினுடைய வெளிப்பாடு. ஆகவே இதெல்லாம் ஒருவேளை இவர்கள் அதைத்தான் சொல்கின்றார்கள். பிணைமுறை மோசடியிலே ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் இடம்பெற்றிருக்கின்றது. இப்படியான ஏஆர் ஊழலிலே 1000க்கு மேற்பட்ட மில்லியன் ரூபாய் அங்கே செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பல விடயங்கள். இப்ப ஊவா மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த சாமர சம்பத் தசநாயக்கா கூட இந்த வழக்கு இந்த விசாரணை வலயத்தில் இருக்கின்றார். அவர் அங்கே ஊவா மாகாணத்தில் முதலமைச்சராக இருந்தபோது அங்கே ஒரு நிலையான வைப்பு, அந்த நிலையான வைப்பை முடிவு திகதிக்கு முன்னதாக மாற்றுவதற்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அங்கே தலையீடு செய்திருக்கின்றார். அவருடைய தலையீட்டின் காரணமாக அந்த முடிவு திகதிக்கு முன்பதாகவே அந்த தொகை விடுவிக்கப்பட்டு அது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்படியான விடயங்கள் எல்லாம் விசாரணையில் இருக்கின்றது. ஆகவே இது வெளிவந்து ஒரு சுட்டி காட்டுகின்ற விடயங்கள் ஒரு சில. இதை விட இந்த அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க சார்ந்தோ அது அதனுடைய தொடர்பட்ட அரசியல் பிரபலங்கள் சார்ந்து திறந்து வைத்திருக்கின்ற 200க்கும் மேற்பட்ட கோப்புகளிலே பல ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல் செய்யப்பட்டிருக்கின்றது, முறைகேடு செய்யப்பட்டிருக்கின்றது, அதிகார துஷ்பிரயோகத்தினூடாக அவை ஒரு தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாட்டு இன்று ஏன் தெரிகின்றதா இவ்வளவு தூரம் நாடு திடீரென ஒரு அதள பாதாளத்துக்குள் வந்து விழுகின்ற அளவுக்கு 2019ஆம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக வருகின்ற 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே பொதுஜன பெரமுன மீண்டும் ஒரு பெருவாரியான வெற்றியோடு ஆட்சி அமைக்கின்றது. 2019 இருந்த நிலைமைக்கு 2022 ஒரு 3 ஆண்டுகளுக்குள் ஒரு நிலைக்குத்தான நிலைமையில நாடு சடுதியான வீழ்ச்சிக்கு சென்றதற்கான காரணம் இப்படியான விடயங்களுடைய தொடர் பாதிப்புகள் தான். ஆகவே இது எல்லாம் வந்து ஒரு புள்ளியிலே கொண்டு வந்து நிச்சயமாக இந்த கைதுக்கு பின்னரான விடயங்கள் அநேகமாக இந்த விடயங்கள் எல்லாம் கொண்டு வந்து ஒரு புள்ளியிலே நிறுத்தப்படும். ஆகவே இவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கின்றது. அதன் காரணமாக அவர்கள் இந்த விடயங்களை எல்லாம் இது ஒரு சிறிய விடயம் தானே, இதற்காக எல்லாம் போய் அவர்களை கைது செய்ய முடியுமா? ஒரு ஜனாதிபதியாக இருந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதியாக நாட்டுக்காக உள்ள சேவை செய்திருக்கின்றார், அவரையெல்லாம் நாங்கள் இப்படியாக கொண்டு வந்து நிறுத்த முடியுமா என்றெல்லாம் கூறுகின்றார்கள். ஒரு உதாரணத்தை கூற முடியும். நாங்கள் ஏற்கனவே அநேகமாக நீங்களும் அதை அறிந்திருப்பீங்க. ஒரு பிரித்தானியாவினுடைய பிரதமர் ஒருவர், அவர் பிரதமராக பதவி வகித்த காலப்பகுதிகளிலே அவருடைய வாகனத்திலே பின் இருக்கையிலே இருந்து கொண்டு அவர் ஒரு வீடியோ பதிவு ஒன்றை வெளியிடுகின்றார் மக்களுக்காக. அந்த வீடியோ பதிவிலே அவர் அந்த இருக்கை பட்டியை, சீட் பெல்ட்டை வந்து அவர் அணியவில்லை. அந்த விடயம் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்ட போது அங்கே பிரித்தானிய போலீசார் வந்து ஒரு சாதாரண குடிமகன் வாகன பிரயாணத்தின் போது அந்த இருக்கை பட்டியை அணியாதிருந்தால் அவருக்கு என்ன நடவடிக்கை எடுப்பார்களோ அதை அந்த பிரதமருக்கும் அவர்கள் அதை செய்தார்கள். அது மாத்திரமல்லாமல் அந்த பிரதமர் தான் அந்த தவறுக்கு, ஏன்னால் அவர் ஒரு மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அதை பதிவு செய்திருந்தாலும் தான் ஒரு பிரதமராக இருந்து கொண்டு தான் அந்த தவறை இழைத்து விட்டேன், அதற்காக நான் பொதுமக்களிடம் மன்னிப்பு கோருகின்றேன் என்கின்ற வகையிலே அவர் நடந்து கொண்டார். ஒரு சாதாரணமாக ஒரு இருக்கைப்பட்டி அணியாமல் இருந்ததுக்கு அவர் சாதாரண இருக்கைப்பட்டி தான், இதற்கெல்லாம் போய் நான் மன்னிப்பு கேட்க வேண்டுமா? இல்லை நான் இல்லாட்டி போலீசார், ஒரு நாட்டினுடைய பிரதமர், அவர் நாட்டையே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்றார், அவருக்கு எதிராக எல்லாம் நாங்கள் ஒரு வழக்கு தொடுக்க முடியுமா? அவரிடம் ஒரு தண்டப்பணத்தை அறவிட முடியுமா என்றெல்லாம் கருதி இருக்கின்றார்களா? இல்லை. அதுதான் அந்த நாட்டினுடைய பண்பு, அதுதான் அரசியல் நாகரிகம். ஆனால் 1.6 கோடி ஒருவேளை இப்ப இன்றைய நிலையில் கூட இலங்கையில 27 வீதமானவர்கள் வறுமை கோட்டுக்குள் இருக்கின்றார்கள். இலங்கை இப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த ஒரு தவறான முறையில் இந்த நிதியை பயன்படுத்திய காலப்பகுதிகளிலே கிட்டத்தட்ட 40 வீதத்துக்கு மேலான மக்கள் 3 நேர உணவை கூட உண்ண முடியாத அளவுக்கு இருந்தார்கள். ஒரு நேர உணவு என்பதை அவர்கள் மட்டுப்படுத்தி அதை போசாக்கில்லாத நிலைமையிலே உண்கின்ற அளவுக்கு தான் நிலைமை இருந்தது. நாட்டிலே பல லட்சக்கணக்கான மக்கள் அவ்வாறான நிலைமையில இருக்கின்ற போது நீங்கள் 3 பேருடைய பயணத்துக்காக ரணில் விக்ரமசிங்க, மைத்ரி விக்ரமசிங்க மற்றும் அவருடைய தனிப்பட்ட செயலாளர் 3 பேருக்கும் 1.6 கோடிக்கு மேற்பட்ட தொகை செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அது 2 நாட்களும் 3 நாட்கள் அங்கே அவர்கள் தங்கி இருந்ததற்கான அவர்களுடைய செலவு.
ஆகவே இலங்கையிலே லட்சக்கணக்கான மக்கள் பட்டினியிலே இருக்கின்ற போது நீங்கள் 3 பேர் 1 கோடி 1.6 கோடிக்கு மேற்பட்ட தொகையை ஏப்பமிட்டிருக்கிறீர்கள் என்றால் இது சாதாரண விடயமாக கருத முடியுமா? இது எப்படி நாங்கள் எடுத்துக்கொள்வது? லண்டன் பிரதமர் சாதாரணமாக இருக்கைப்பட்டி அணியாத ஒரு விடயத்துக்காக அவர் மன்னிப்பு கேட்கின்றார், அவர் மீது சட்டம் நடவடிக்கை எடுக்கின்றது, அதை அங்கே அனுமதிக்கின்றார்கள். யாருமே கேள்வி கேட்கவில்லை. சாதாரண ஒரு இருக்கைப்பட்டி தானே, இதற்காக இதற்கு பிரதமர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அங்கு யாருமே குரல் எழுப்பவில்லை. ஆனால் இங்கு மக்கள் எந்த நிலையிலே அந்த நிதி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, இப்படியா இதை அவர்கள் நியாயப்படுத்துகின்றார்கள் என்று சொன்னால் இதில் எல்லோருக்கும் ஒரு விடயம் தெளிவாக தெரிய வேண்டும். அடுத்தடுத்த வரிசையிலே காத்திருப்பவர்களுக்கு உதறல் எடுத்திருக்கு.
கேள்வி ஒன்று கேட்க வந்தேன் என்னவென்றால் ராமதரன், இப்ப மஹிந்தா அவர்கள் இவர்களுடைய இந்த கருத்தை, இந்த கூறுகின்ற விடயங்கள், அவர் இது ஒரு பீதியின் வெளிப்பாடு என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
நிச்சயமாக எல்லோருமே பீதியிலே இருக்கின்றார். அதன் காரணமாகத்தான் இவர்கள் எல்லோருமே ஒருங்கிணைந்து இந்த விடயத்தை ஒரு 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 மிகப்பெரிய ஒரு தேசிய அவமானமாகவோ இல்லை ஒரு ஜனநாயகத்தினுடைய தோல்வியாக காட்டி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்ப அனைவருமே துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அடுத்தடுத்த கட்டம் மிக பீதியிலே இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் ஏற்கனவே குறிவைத்து விட்டார்கள் யார் யாரையெல்லாம் இந்த வளையத்துக்குள் கொண்டு வர வேண்டும் என்று. உண்மையிலே அவர்களுக்கெல்லாம் என்னன்னு சொன்னால், அட முதல்ல போக வேண்டிய நாங்கள் எல்லாம் இருக்கேக்க சம்பந்தமே இல்லாமல் எங்கட மிஸ்டர் கிளீனை கொண்டு போய் சிக்க வச்சுட்டாங்களே, அப்ப எங்களுக்கெல்லாம் அந்த சொல்வார்கள் இவனுக்கே இந்த தண்டனை என்று சொன்னா இதுக்கு மேல எங்களுக்கெல்லாம் என்ன தண்டனையோன்ற அளவில எல்லாருமே ஒரு பீதியில இருக்கிறாங்க. அப்ப முதலே வந்து இப்படியான ஒரு சிம்பதி, ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தி விட்டால், அதாவது ஒரு முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வரப்பிரசாதம், அவர் நாட்டுக்காக பாடுபட்டவர், ஒரு அவர்களையெல்லாம் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னால் அது இவர்களுக்கு பொருந்தும் தானே. ஆகவே அந்த ஒரு தயார்படுத்தலை மக்கள் மத்தியில கொண்டு வந்து அவ்வாறான ஒரு கொதிநிலையை ஒரு இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஏற்படுத்தினால் ஒருவேளை தாங்கள் கூட தப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அரசாங்கம் ரணிலுக்காக இப்படியான ஒரு எதிர்ப்புகள் எல்லாம் வரைக்குள்ள இவங்களையும் செய்தா என்ன மாதிரி வருமோன்று அவைகளை ஒரு சிந்திக்க வைக்கும். இல்லை பக்கத்திலாக்கி பருப்பு கறி கேட்கிற மாதிரி இவர்கள் தங்கள் தாங்களே முதல் தற்காத்துக் கொள்வதற்காக தங்களுக்கான ஒரு நிலையை அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் நீங்கள் கூறியது மிக முற்றிலும் உண்மை. அனைவருமே பீதியிலே இருக்கின்றார்கள். சிங்கள ஆட்சியாளர்கள் மட்டுமல்ல, தமிழ் தரப்பிலும் பீதியிலே இருக்கின்றார்கள். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இன்று ஒரு வருடமாகின்றது. இந்த மதுபான சாலைகளுக்கான உரிமம் வழங்கிய விடயங்களை தாங்கள் வெளியே கொண்டு வரும் என்று கூறினார்கள். பல விடயங்களை அவர்கள் கூறினாலும் அந்த விடயங்கள் மெல்ல மெல்ல பல உள்ளக விசாரணைகள் மூலமாக அந்த இலக்கு நோக்கி நகர்த்தப்பட்டு வருகின்றது. இன்று இல்லாட்டி வென்று ஒரு நாள் அந்த விடயம் ரணில் விக்ரமசிங்க இந்த ஊழல் விவகாரத்தில் அவர் சிக்கியதை போன்று இந்த மதுபான சாலை உரிமம் தொடர்பான விடயங்களும் ஒரு நிச்சயமாக இந்த அரசாங்கத்தினால் வெளிவருகின்ற போது அது சம்பந்தப்பட்ட எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் பிரமுகர்களும் அதிலே தயவு தாட்சணியம் இல்லாமல் சிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே சிங்கள தலைவர்கள் மட்டுமல்ல, எங்களுடைய தமிழ் தேசியம் சார்ந்து இருப்பவர்களும் ஒரு பீதியோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை தான் இந்த ரணில் விக்ரமசிங்க அவருடைய கைது ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் உண்மை.
தமிழ் தலைவர்கள் எத்தனை பேர் நெஞ்சில் கை வைக்கிறார்களோ நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
<laughs> இந்த இடத்துல நீங்க சொல்லத்தான் உண்டு.
நினைவருகின்ற உண்மையிலே இவர்கள் இந்த ஊழல் தொடர்பாக இவர்கள் இவ்வாறு பதபதைப்பதை போன்றுதான் எங்களுடைய மேதகு பிரபாகரன் அவர்கள் தொடர்பான இருப்பு தொடர்பான விடயங்கள் பேசப்படுகின்ற போதெல்லாம் எங்களுடைய தமிழ் அரசியல் தரப்பினர் நெஞ்சிலே கை வைத்துக் கொண்டு பதைபதைத்ததை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஏனென்றால் ஒருவேளை மேதகு அவர்கள் மீண்டு வந்துவிட்டால் தங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்கின்ற பீதி அவர்களுக்கு இருந்தது. உண்மையிலே சிவாஜிலிங்கம் அவர்கள் கூட கூறுகின்ற போது கருணாநிதி அவர்கள் ஒரு சந்திப்பிலே அடிக்கடி அந்த சந்திப்பின் போது அவர் உறக்கத்துக்கு செல்வார் என்றும் உறக்கத்திலே முழித்தவுடன் பிரபாகரன் இருக்கின்றாரா இருக்கின்றாரா என்று அவர் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்தார் என்றால் அவர்களுக்கு அந்த ஒருவேளை இருந்து விட்டால் என்ன நடக்கும் என்கின்ற ஒரு ஏக்கம் அவருடைய அந்த தூக்கத்தில் கூட அவரை நிம்மதி இல்லாமல் செய்திருந்தது. நான் கூட சில சந்தர்ப்பங்களில் எங்களுடைய தமிழ் அரசியல் தரப்பினரோடு ஒரு உறவாடுகின்ற போது அந்த விடயங்களை நான் பார்த்திருக்கின்றேன். அவ்வாறான ஒரு உரையாடல் வருகின்ற போது அவர்களுடைய முகங்கள் ஏற்படுகின்ற மாற்றம், அவர்களுடைய உடல் மொழிகள் ஏற்படுகின்ற மாற்றங்களை அவதானிக்கின்ற போது அவர்கள் உதடு அவ்வாறான விருப்பத்தை வெளிப்படுத்தினாலும் உள்ளார்ந்தமாக அவர்களுக்கு ஒரு பீதி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒருவேளை வந்துவிட்டால் அந்த முள்ளிவாய்க்கால் நேரத்திலே நடந்த விடயங்களுக்கெல்லாம் தாங்கள் என்ன மாதிரியான ஒரு பதிலை எதிர்நோக்க வேண்டி இருக்கும், தாங்கள் தமிழினத்துக்கு செய்த தமிழர் விரோதமான நிலைப்பாடுகளுக்கெல்லாம் என்ன விதமான ஒரு எதிர்வினை அங்கே ஆற்றப்படும் என்பதையெல்லாம் அவர்கள் நினைத்து பார்த்தாலே அவர்களுக்கு ஒரு பீதியாக இருக்கும். இப்போ என்று அது அந்த பீதி ஓரளவு அவர்கள் தணிந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்போது ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து ஊழல் தொடர்பான பீதியிலே இவர்களை இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் ஆழ்த்தி விட்டது என்று சொன்னால் அவர்களுக்கும் ஒருவேளை எங்களுடைய மக்களுடைய சாபம்தான் அவர்களை நிம்மதி இல்லாமல் இப்படி அலைய வைத்திருக்கின்றதோ என்று நான் சிந்திக்க தோன்றுகின்றது.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய சிறைவாசம் தொடர்பாக அதனால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவுகள், அதனால் அரசியல் பிரமுகர்கள் போர்க்கொடி தூக்குகின்ற விடயங்களையும் உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.